இந்த சிவபெருமான் இருக்கிறாரே, அவருக்கு வேண்டியதெல்லாம் குலம் அல்ல, கோத்திரம் அல்ல, செல்வம் அல்ல, ஆடம்பர பூசைகள் அல்ல. அவர் வேண்டுவதெல்லாம் தூய்மையான மனமும் தன்னிடம் அப்பழுக்கற்ற மாசற்ற உறுதியான பக்தியும் தான். சிறிது தண்ணீரையும் இரண்டு வில்வ இலைகளையும், அவை காய்ந்த இலைகளாக இருப்பினும் சரியே, தனக்குச் சமர்ப்பித்தால் போதும், உச்சி குளிர்ந்து விடுவார். இது கூட தேவையில்லை, தன்னை சிவராத்திரி அன்று தரிசித்தாலே போதும். அதுவும் தரிசிக்க வேண்டும் என்ற எண்ணம் இன்றி தற்செயலாக தரிசித்தாலே கூட போதும். அதையும் ஒரு பொருட்டாக மதித்து அவரவர் விரும்பும் வரங்களை வாரி வழங்குகிறார். இதோ ஒரு கதை. வேதநிதி ஒரு இளைஞன், அந்தன குலத்தைச் சேர்ந்தவன். பொதுவாக அந்தன குலத்தைச் சேர்ந்தவர்கள் நிறைந்த தெய்வ பக்தியோடு இருப்பார்கள். அந்தன குலத்தினர் தலைமுறை தலைமுறையாக கடைபிடித்து வரும் மரபுகளையும் பழக்க வழக்கங்களையும் அணுப்பிசகாமல் கடைபிடிப்பவர்கள். ஆனால் வேதநிதி இதற்கு ஒரு விதிவிலக்கு. ஒரு விதி இருந்தால் அதற்கு விதிவிலக்கும் இருக்கிறதல்லவா? அந்த தனி வழியைச் சேர்ந்தவன் வேதநிதி. இவன் பாரம்பரியமான பழக்க வழக்கங்களில் நம்பிக்கையற்றவன். இளைஞன் திமிர் பிடித்து அலைந்தான். கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என்று தனது வாழ்க்கையை அமைத்து கொண்டான் இவன். மது, மங்கை, மாமிசம் என்று இஷ்டப்படி வாழ்ந்தான் இவன். அதற்குரிய சூழ்நிலைகளும் இவனது குடும்பத்தில் இருந்தன. இவனது தந்தை அந்த நாட்டு அரசனிடம் பொறுப்பான பணியாற்றிக் கொண்டிருந்தார். ராஜ விசுவாசம், கடமை, கண்ணியத்துடன் இவர் பணியாற்றிக் கொண்டிருந்ததால் மன்னன் இவரை மதிப்புடனும் அன்புடனும் நடத்தியபடி இருந்தான். எப்போதும் ராஜ்ய காரியங்களில் சுறுசுறுப்புடனும் விழிப்புடனும் பணியாற்றும் இவருக்கு தன் குடும்பத்தை கவனிக்க நேரம் ஏது? தவிர தன் மகனின் போக்கால் அவனிடம் வெறுப்படைந்து இருந்த இவர் தனது கவனம் முழுவதையும் ராஜசேவையில் திருப்பி தனது கவலைகளை மறக்க முயன்றார். எனவே பட்டும் படாததுமான ஒரு வாழ்க்கையை பற்றற்று வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அன்று ஏதோ ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருந்தான் மன்னவன். வேதநிதியின் தந்தையின்பால் இவனுடைய கருணை கண் பார்வையின் வீச்சு தெரித்தது. இதோ இந்த அருமையான மோதிரத்தை வைத்து கொள்ளும். இதை எனது அன்பு பரிசாக தருகிறேன். இதை என் நினைவாக வைத்து கொள்ளும். தலைமுறை தலைமுறையாக இந்த மோதிரம் உம்முடைய வம்சத்தில் இருக்கட்டும் என்று கூறி அந்த மோதிரத்தை மன்னவன் அவருக்கு பரிசளித்து விட்டான். பவ்யமாக பணிவுடன் அதை ஏற்றுக்கொண்டு கண்களில் ஒற்றிக்கொண்டு பரவசப்பட்டார் அவர். இதோ பார், நமது மன்னவர்தான் எப்பேற்பட்ட கொடைவள்ளல். அவரது கையில் இருந்த இந்த அருமையான மோதிரத்தை எனக்கு அன்பு பரிசாக கொடுத்து விட்டார். என்ன தாராள மனம் அவருக்கு! மோதிரத்தை பார்த்தாயா, எப்படி அருமையாக ஜொலிக்கிறது என்று கூறி மோதிரத்தை தன் மனைவியிடம் கொடுத்து பரவசப்பட்டார் அந்த அப்பாவி. அவரது மனைவி அதை திருப்பி திருப்பி அழகு பார்த்தாள்.
ஓ, அதன் ஜொலிப்பு, அதன் அழகு! இதை பத்திரமாக வைக்க வேண்டும். எக்காரணத்தை முன்னிட்டும் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது என்று தனக்குள் சொல்லிக் கொண்டார் அந்த அம்மையார். தனது இல்லத்தில் மறைவான ஓரிடத்தில் அதை ஒளித்து வைத்தாள். ஆனால் பூனை வாழும் அதே வீட்டில்தானே எலிகள் பேரன் பேத்திகளை பெற்றெடுக்கின்றன. பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு விடுமா என்ன? காவல்காரனை காட்டிலும் திருடனுக்குத்தானே மூளையும் சுறுசுறுப்பும் அதிகம். வேதநிதி இதற்கு விதிவிலக்கா என்ன? தினமும் அவனுக்கு செலவுக்கு பணம் வேண்டும். அது எப்படி வந்தாலும் சரி, என்ன செய்தாலும் சரி. எனவே தினசரி அவன் சில வேலைகளை ஒழுங்காகச் செய்வான். அதில் ஒன்று தன் வீட்டு சந்து பொந்துகள், சட்டி பானைகளை உருட்டி அதில் ஏதாவது பணம் இருக்கிறதா என்று பார்ப்பதுதான். அன்றைய தீர்த்தத்திற்கும் இதர களியாட்டங்களுக்கும் பணம் வேண்டுமே. அன்றும் அவன் தனது வழக்கமான திருவிளையாடலை தொடங்கினான். எல்லா இடங்களையும் வேட்டையாடினான். ஒன்றும் தட்டுப்படவில்லை. அடச்சீ, இன்று இப்படியா போக வேண்டும் என்று அலுத்துக் கொண்டவன் பார்வையில் ஒரு பழைய சட்டி தென்பட்டது. எல்லா இடங்களையும் வேட்டையாடி விட்டோம், ஒன்றும் கிடைக்கவில்லை. போயும் போயும் இந்த தவிட்டுப் பானையிலா பணம் இருக்கப் போகிறது என்று அலுப்புடன் அதில் கையை விட்டு துளாவினான். ஓ, இதென்ன நெருடுகிறதே! இன்னும் நன்றாக துளாவினால், அட, இதென்ன நவரத்ன மோதிரம்! ஓ, இதென்ன இப்படி ஜொலிக்கிறது! எவ்வளவு அழகு, கொள்ளை அழகு! அவன் அப்படியே பிரமித்து நின்றான். யாரோ வரும் சத்தத்தை கேட்ட அவன் உடனே அந்த மோதிரத்தை அவசரம் அவசரமாக மறைத்து விட்டான். இன்று ஒரு நல்ல நாள். எனது மனதுக்கிசைந்த நடன மாது வெகு நாட்களாக என்னை நச்சரித்துக் கொண்டிருக்கிறாள். உங்கள் அப்பாதான் பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறாரே, உங்களுக்கு நகைக்கு குறைச்சலா, பணத்துக்கு குறைச்சலா? ஏதாவது எனக்கு கொடுத்தால் என்ன என்று கெஞ்சுகிறாள். அப்பா, இன்றுதான் அவள் மனம் குளிரும். இந்த நவரத்ன மோதிரம் அவளுக்கு எவ்வளவு அழகாக இருக்கும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான் வேதநிதி. என்ன இன்று வழக்கத்தை விட சந்தோஷமாக இருக்கிறீர்கள்? என்ன விஷயம்? ஏதாவது புதையல் கிதையல் எடுத்தீர்களா? அல்லது அப்பாதான் மனமுவந்து ஏதாவது கொடுத்தாரா என்று வினவினாள் அபரஞ்சி என்ற அந்த நடன மாது ஒய்யாரமாக அருகில் வந்து. எல்லாம் உன்னை மகிழ்விக்கத்தான், இதோ பார் என்று தன் கையில் இருந்த அந்த நவரத்ன மோதிரத்தை காட்டினான் வேதநிதி. ஆ, என்ன அற்புதமான மோதிரம்! எப்படி பளிச் பளிச்சென்று ஜொலிக்கிறது! எத்தனை கொள்ளை அழகு என்று தன்னையும் அறியாமல் வாய்விட்டு கூவினாள் அபரஞ்சி. சற்று நேரம் அதையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருந்தாள். பின்பு மெல்ல, என்னங்க, இதை எனக்கு உங்களுடைய அன்பு பரிசாக தரக்கூடாதா என்று சினுங்கத் தொடங்கினாள். பைத்தியமே, இது உனக்குத்தான், உனக்காகத்தான் இதை எடுத்து வந்திருக்கிறேன் என்றான் வேதநிதி. ஆ, அப்படியா? நீங்கள் என்றால் நீங்கள்தான். உங்கள் தாராள மனசு யாருக்கு வரும் என்று பரவசப்பட்டாள் அபரஞ்சி. அவனை கொஞ்சினாள். அடுத்த நாள் ராஜசபையில் ஒரு கலை நிகழ்ச்சி. அபரஞ்சி அதில் நாட்டியமாட வேண்டும். குறித்த நேரத்தில் நடனம் தொடங்கியது. அபரஞ்சி சுழன்று சுழன்று பரவசப்பட்டு ஆடினாள்.
அதற்கு காரணமும் இருந்தது. விலை மதிப்பற்றதொரு நவரத்ன மோதிரம், அந்த நாட்டிலேயே கிடைக்காத கிடைக்க முடியாத நவரத்தின மோதிரம் அவள் மோதிர விரலில் பளிச் பளிச் என்று மின்னுகிறதே. ஆனால் இதன் தாக்கம் வேறு வகையில் வெளிப்பட்டது. அபரஞ்சியின் அளவுக்கு மீறிய உற்சாகம், அவளது பாவங்களில் காணப்பட்ட எல்லை மீறிய நளினம் ஆகியவை மன்னன் பார்வையில் படத் தவறவில்லை. அபரஞ்சி, இங்கே வா. இது என்ன புதிய மோதிரம் உன் விரலில் என்று மன்னன் கேட்டான். அபரஞ்சி தன் விரலில் இருந்த அந்த நவரத்தின மோதிரத்தை கழற்றி பணிவுடன் மன்னனிடம் சமர்ப்பித்தாள். அதை வாங்கி பார்த்த மன்னன் திடுக்கிட்டான். ஆம், அது வேதநிதியின் தந்தைக்கு கொடுக்கப்பட்ட அதே மோதிரம்தான். அந்த ராஜ்யத்திலேயே அவன் ஒருவனிடம்தான் விலை மதிக்க முடியாத மோதிரம் இருந்தது. மன்னன் திடுக்கிட்டான். அவன் முகம் மாறியது. எனினும் தன் உணர்ச்சிகளை வெளிக்காட்டாமல் அடக்கியபடி மோதிரத்தை அபரஞ்சியிடம் திருப்பிக் கொடுத்தான். இந்த மோதிரம் மிக நன்றாக இருக்கிறது. ஆமாம், நான் உமக்கு பரிசாக ஒரு மோதிரத்தை கொடுத்தேன் அல்லவா? அதை கொண்டு வாரும், அதை பார்த்துவிட்டு திருப்பித் தருகிறேன் என்று மன்னன் வேதநிதியின் தந்தையிடம் கூறினான். அவர் தனது வீட்டிற்கு ஓடோடி வந்து விஷயத்தை கூறி மனைவியிடம் அந்த மோதிரம் குறித்து வினவினார். அந்த அம்மையார், இதோ கொண்டு வருகிறேன், நான் பத்திரமாக ஒளித்து வைத்திருக்கிறேன் என்று கூறி தவிட்டுப் பானைக்குள் கையை விட்டு அலசினார். ஆனால் மோதிரமா அங்கு இருக்கும்? அதுதான் அபரஞ்சியின் கையில் மின்னுகிறதே. திடுக்கிட்டு போன அந்த அம்மையார் வியர்க்க வியர்க்க ஓடி வந்து முகம் வெளிறியபடியே மோதிரம் காணாமல் போயிருப்பதை கணவனிடம் கூறினாள். அந்த அப்பாவி திடுக்கிட்டார். அவரது உடல் வியர்த்தது. இப்போது மன்னனுக்கு என்ன பதில் சொல்வது என்று பதறினார். பல மணி நேரம் துடித்தார். இறுதியில் மன்னனிடம் விஷயத்தை சொல்லியே ஆக வேண்டும் என்ற முடிவிற்கு வந்தார். மறுநாள் ராஜசபை கூடியது. மன்னன் வேதநிதியின் தந்தையை கூப்பிட்டு எங்கே மோதிரம் என்று வினவினான். முகம் வெளிர உடல் உதற அவர் மன்னனின் மோதிரம் காணாமல் போய்விட்டதை விளக்கி அவர் மன்னிப்பை கோரினார். மன்னன் புன்னகைத்து அபரஞ்சி விரலில் அம்மோதிரம் காணப்பட்டதை அவருக்கு விளக்கினான். பாவம், வேதநிதியின் தந்தைக்கு தாங்க முடியாத அவமானம். அப்பேற்பட்ட ராஜமோதிரம் கிடைக்காத அரும் பொக்கிசம் அவளிடம் எப்படி வந்தது? அவருக்கு புரியவில்லை. அபரஞ்சியை அதட்டிக் கேட்டதில் அவள் வேதநிதியை பற்றி விலாவரியாக கூறிவிட்டாள். வேதநிதியின் தந்தை ஆவேசத்தோடு வீடு திரும்பினார். அவர் செய்த முதல் காரியம் வேதநிதியை வீட்டை விட்டு துரத்தியதுதான். வேதநிதி தாங்க முடியாத மனவேதனையுடன் அபரஞ்சியை நாடிச் சென்றான் அவன். எதிர்பார்த்ததெல்லாம் தான் நகைகள், பணம் போன்றவற்றை அவள் கேட்ட போதெல்லாம் கொடுத்து வந்தபடியால் தன்னை தனது இந்த கஷ்ட காலத்தில் கொஞ்ச நாட்களுக்கேனும் ஆதரிப்பாள் என்று நினைத்ததுதான். அந்த நினைப்புதான் எவ்வளவு பொய்த்து போயிற்று. அவன் விவரித்த சம்பவங்களையெல்லாம் பொறுமையாக கேட்ட அபரஞ்சி வெறுப்புடன் தன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். அலட்சியத்துடனும் அவமரியாதையுடனும் அவனை நடத்தினாள். கடைசியில் வாய்விட்டே சொல்லிவிட்டாள், நீங்க இனிமேல் இங்கு வராதீர்கள். ஏற்கனவே நான் மன்னரின் கோபத்திற்கும் வெறுப்புக்கும் ஆளாகி இருக்கிறேன் என்று.
வேதநிதிக்கு வாழ்க்கையே வெறுத்துவிட்டது. கடைசியில் இதுதானா உலகம், இவ்வளவுதானா என்ற ஞானம் அவனுக்கு உதித்தது. நல்ல பசி அவனது வயிற்றை கிள்ளியது. காலையிலிருந்து ஒன்றுமே அவன் சாப்பிடவில்லை. நடந்ததை எண்ணி எண்ணி மருகினான். எதிர்ப்பட்டது சிவன் கோவில். அங்கே போய் ஓய்ச்சலாக படுத்துக் கொண்டான். மாலை வந்தது. அதனுடன் இருளும் கவிழ்ந்தது. கோவிலில் வழக்கத்தை விட முன்னரே விளக்கும் ஏற்றப்பட்டது. கூட்டமும் அதிகமாக இருந்தது. ஏராளமான மக்கள் தரிசனத்திற்கு வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் எல்லோருமே தத்தம் கரங்களில் தேங்காய், பாக்கு, பழம், வெற்றிலை, நிவேதனம், தட்சிணை எல்லாம் எடுத்துக்கொண்டு சாறை சாறையாக வந்து கொண்டிருந்தனர். வேதநிதி ஒரு பக்தரை நிறுத்தி விசாரித்தான். இன்று என்ன விசேஷம்? கோவிலில் இவ்வளவு கூட்டம் காணப்படுகிறதே என்று. என்ன ஐயா இது புதுமையாக இருக்கிறது, உமக்கு தெரியாதா இன்று சிவராத்திரி புண்ணிய தினம் என்று? அதனால் தான் இவ்வளவு கூட்டம் என்று பதிலளித்தார் அவர். ஓ, அப்படியா, நான் மறந்தே விட்டேன் என்று சொல்லி சமாளித்து கொண்டான் வேதநிதி. சிவராத்திரியில் எம்பெருமானுக்கு விடிய விடிய அபிஷேகம், அலங்காரம், பூஜை, நிவேதனம் எல்லாம் தொடர்ந்து நடைபெறும். வேதநிதி எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தான். நடுநிசி எம்பெருமானுக்கு வழிபாடு எல்லாம் முடித்துவிட்டு நிவேதனமும் செய்துவிட்டு குருக்கள் சற்று ஓய்வெடுத்து கொண்டார். கூட்டம் மிக அதிகமாக இருந்ததால் எல்லோருக்கும் உடனே பிரசாதம் வழங்க அவரால் இயலவில்லை. எல்லோரும் இப்போது உங்கள் இல்லத்திற்கு திரும்பிப் போங்கள். நான் அந்தந்த தட்டில் பிரசாதமும் நிவேதனமும் வைக்கச் சொல்கிறேன். எனது சீடப்பிள்ளைகள் இவற்றை பிரித்து வைக்க கொஞ்சம் நேரமாகும். அதனால்தான் சொல்கிறேன். நீங்கள் காலையில் வந்து உங்கள் தட்டுக்களை எடுத்துச் செல்லலாம் என்றார் அவர். உடனே மக்கள் அனைவரும் அவரது சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து மெல்ல கலைந்து சென்றனர். குருக்களும் சற்று ஓய்வெடுத்துக் கொண்டார். வேதநிதிக்கு பசி வயிற்றை கிள்ளியது. ஏற்கனவே அவனுக்கு பசி. அது மேன்மேலும் வளர்ந்து பூதாகரமாக அவனை மிரட்டியது. அவனுக்கு எரிச்சல் எரிச்சலாக, கோபம் கோபமாக வந்தது. மெல்ல மெல்ல கோவிலைச் சுற்றி வந்தான். ஓ, எல்லோரும் அயர்ந்து ஓய்வு எடுக்கிறார்களே. கோவிலின் கருவறையில் தட்டுத்தட்டாக பிரசாதம் வைக்கப்பட்டிருந்தது அவனது கவனத்தை கவர்ந்தது. தட்டுக்களில் வைக்கப்பட்டு இருந்த நிவேதனத்தின் வாசனை அவனது மூக்கை துளைத்தது. சுற்றும் முற்றும் பார்த்தான். எல்லோரும் அயர்ந்து ஓய்ச்சலாக. இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று மெல்ல மெல்ல கருவறையை நோக்கி அடியெடுத்து வைத்தான். ஒரு சில அடிகளே நடந்திருப்பான். அதற்குள் கருவறைக்குள் எரிந்து கொண்டிருந்த விளக்கு திடீரென அடித்த காற்றில் படபடத்து அணைந்து விட்டது. இருட்டு அந்த இடத்தை கவ்விக்கொண்டது. வேதநிதி தன் துரதிர்ஷ்டத்தை எண்ணி நொந்து கொண்டான். இப்போது என்ன செய்வது? வெளியே ஒரு விளக்கு மினுக் மினுக் என்று எரிகிறதே.
நேராக அதை நோக்கிச் சென்றான் வேதநிதி. இருளில் தட்டுத் தடுமாறித்தான் அந்த விளக்கு அருகில் வந்ததும் அவனுக்கு ஒரு யோசனை. எப்படியாவது கருவறையின் விளக்கை ஏற்றினால்தானே நிவேதனத்தை களவாட முடியும். அதை எப்படி ஏற்றுவது? திடீரென ஒரு மின்வெட்டு அவன் மனதில். தனது வேட்டியின் ஒரு முனை பற்றி டர் என்று கிழித்தான் அவன். ஒரு சிறிய துண்டு அவனிடம் வந்தது. அதை நன்றாக இரண்டு கைகளிலும் வைத்து முறுக்கேற்றி ஒரு வர்த்தி போல செய்தான். அதை வெளியே எரிந்து கொண்டு இருக்கும் விளக்கின் எண்ணெயில் தோய்த்து அந்த விளக்கின் ஜோதியிலேயே ஏற்றினான். விளக்கு பளிச்சென்று எரிந்தது. கிடுகிடுவென கருவறைக்குள் ஓடினான். கருவறையில் வைக்கப்பட்டு இருந்த நிவேதனங்களை அவசர அவசரமாக அள்ளிக்கொண்டு திரும்புகையில் வர்த்தி கிடுகிடுவென எரிந்து அணைந்து விட்டது. வேதநிதிக்கு பசியுடன் பயமும் சேர்ந்து கொண்டது. தான் திருடியதை எவரேனும் பார்த்து தொலைந்து விட்டால் கிடைக்கப் போகும் மரியாதை உடலை நடுங்க வைத்தது. நல்ல வேளை என்று எண்ணி விரைவாக அந்த இடத்தை விட்டு போக முயல்கையில் அவன் காலில் எதுவோ தட்டுப்பட்டது. ஒரே நொடியில் அந்த தட்டுப்பட்டது எழுந்து பெரும் கூச்சல் போட்டது. ஆமாம், அது வேறு யாரும் அல்ல, கோவிலின் காவலர்கள்தான். அவர்கள்தான் அயர்ந்து படுத்திருந்தார்கள். திடுக்கென விழித்து கொண்ட அவர்கள் வேதநிதியை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். அப்புறம் என்ன, விழித்து கொண்ட காவலர்கள் அனைவரும் வேதநிதியை மொத்து மொத்து என்று மொத்தினார்கள். புரட்டி புரட்டி எடுத்தார்கள். செமத்தியாக கவனித்தார்கள். பாவம் வேதநிதி. காலையிலிருந்து அவன் ஒன்றுமே சாப்பிடவில்லை. அசுர பசி, அதோடு கூட அரசு தரும் அடிமரியாதை வேறு அவனுக்கு கிடைத்தது. வேதநிதி சுருண்டு விழுந்தான். விழுந்தவன் விழுந்தவனே. அதன் பிறகு அவன் கண் விழித்து பார்க்கவே இல்லை. யம தூதர்கள் விரைந்து வந்தார்கள். தங்கள் பாச கயிறுகளோடு வேதநிதியை பற்றி பிடிக்க இல்லை, அவனது உயிரை கவர. அவர்கள் வேதநிதியின் உயிரை பற்றி பிடிக்கப் போகையில் கிடுகிடுவென பறந்து வந்தனர் சிவகணங்கள். எம்பெருமான் சிவத்தின் சிவ சாம்ராஜ்யத்தின் காவலர்கள். இந்த புண்ணியசாலி சிவபதத்துக்கு உரியவன், சிவலோக வாசியாகும் தகுதி இவனுக்கு உண்டு என்று கம்பீரமாக கட்டளையிட்டார்கள் சிவகணங்கள். யமதூதர்கள் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். இவனா இவனா புண்ணியசாலி, இந்த மகாபாவியா என்றார்கள் யமதூதர்கள். ஆம், இவனேதான் என்றனர் சிவகணங்கள். எப்படி என்று கேட்டார்கள் யமதூதர்கள். இதோ விளக்குகிறோம் கேளுங்கள். இவன் மகா பாவியாக வாழ்க்கை நடத்தியது என்னமோ உண்மைதான். இருந்தாலும் மகத்தானதொரு புண்ணிய செயலை இவன் செய்திருக்கிறான். இவனையும் அறியாமல் சிவராத்திரியன்று சாப்பிடாமல் பட்டினி கிடந்திருக்கிறான். கருவறையில் அணைந்திருந்த விளக்கின் அருகே சென்று தனது வேட்டியால் வர்த்தி செய்து சிவனுக்கு வெளிச்சம் காட்டியிருக்கிறான். இந்த புண்ணியத்தால் தான் இவனுக்கு சிவலோகம். சிவகணத்தினர் பதிலளிக்க யமதூதர்கள் வாயடைத்து நின்றார்கள். நாமும் அனுதினமும் சிவனை வணங்கி நற்பலன் அடைவோம். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய மற்றும் சுவாரஸ்யமான கதைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னோடு பயணிக்க சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நன்றி.